அடுத்த பாசுரம் போலாமா? ஏத்தி உன் சேவடி எண்ணி இருப்பாரை பார்த்திருந்து அங்கு நமந்தவர் பற்றாது சோத்தனாம் மஞ்சுதும் என்ன தொடாமை நீ காத்தி போல் கண்ணபுரத்துறை அம்பானே. ஏத்தி உன் சேவடி எண்ணி இருப்பாரை, உன்னுடைய திருவழிகளை எண்ணிக்கொண்டிருப்பவர்களை சாதாரண அர்த்தம் தான், புரியுதா? ஏத்தி உன் சேவடி எண்ணி இருப்பாரை பார்த்திருந்து அங்கு நமந்தவர் பற்றாது. இந்த நமந்தவன்னா யமனர்களுடைய தூதர்கள்லாம் இந்த ஆசாமியோட உயிர் எப்போ போகும்னு அதை தான் பார்த்திருந்துன்னு எழுதியிருக்கார்.
ஐயோ, உங்கள் வீட்டில்
பார்த்திருந்து பேசுக்கணும்.
அந்த மாமி பண்ணுறாங்க. நான் ஹலோ ஹலோ, நான் கோவில்லேருந்து நான் இங்கே இவர் நம்பர் ஓகே.
ஓகேங்களா?
ஐயா, ஒரு நிமிஷம் இருங்க. என்னங்களே?
ஒன்றும் இல்லை. ஹலோ ஹலோ, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. உங்கள் நம்பர் ரெக்கார்ட் பண்ணிட்டா அது ஒரு மிஸ்டு கால் கொடுத்தா அவ்வளோதான்.
பையன்.
ஓகே, மேற்கொண்டு சேர்க்கலாமா? ஏத்திருந்து ஏத்தி உன் சேவடி எண்ணி இருப்பாரை பார்த்திருந்து அங்கு நபந்தவர் பற்றாது. இந்த பார்த்திருந்துக்கு தான் அர்த்தம் சொன்னேன். எப்போ உயிர் போகிறதுன்னு காத்துட்டு இருப்பாளாம். சோத்தனாம் அஞ்சுதும் என்ன, ஐயோ என்னுடைய நமஸ்காரம் சுவாமி உங்களுக்கு, நீர் பெருமாளை நினச்சிட்டு இருக்கிறான்னு அவள் நமஸ்காரம் பண்ணுவாளா நமக்கு. நம்ம யம யமதூதர்கள் சோத்தனாம் அஞ்சுதும் என்ன, உங்கள்கிட்ட வரமாட்டோம். தொடாமை நீ காத்தி போல், காத்தினா என்ன, கா என்னை காப்பாற்றி கொண்டிருக்கிறாய் போலும். அப்படி காத்தினா காப்பாற்றுகிறாய்ன்னு அர்த்தம். காத்தி போல் கண்ணபுரத்துறையம்பானே. படிக்கலாமா? ஏத்தி உன் சேவடி எண்ணி இருப்பாரை பார்த்திருந்து அங்கு நமந்தமர் பற்றாது சோத்தனாம் மஞ்சுதும் என்று தொடாமை நீ காத்தி போல் கண்ணபுரத்துறை அம்பானே.
ஏத்தி உன் சேவடி எண்ணிருப்பாரை பார்த்திருந்து அங்கு நமந்தமற் பற்றாது சோத்தனாமஞ்சு தொடாமை நீ காத்திபோல் கண்ணபுரத்துறை அம்மானே.
வெள்ளை நீர் வெள்ளத்து அணைந்த அரவணை மேல் துள்ளு நீர் மெல்ல துயின்ற பெருமானே. வள்ளலே உந்தமர்க்கு என்றும் நபந்தவர் கள்ளர் போல் கண்ணபுரத்துறையம்பானே. வெள்ளை நீர் வெள்ளத்து, வெள்ளை நீர் பார்க்கடை சொல், பார்க்கடலை சொல்றான்னு புரிஞ்சுக்கோங்க. வெள்ளை நீர்னா பார்க்கடல். வெள்ளை நீர் வெள்ளத்து அணைந்த அரவணை மேல் துள்ளு நீர் மெல்ல, அந்த அலையெல்லாம் அடிக்கிறது பெருமாள் மேலே கொஞ்சம் கொஞ்சம் தெரிக்கிறது தான். அதான் அப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. துள்ளு நீர் மெல்ல, மெல்லனா மேலே தெளிக்கிறது.
துயின்ன பெருமானே. அர்த்தம் புரியுதா? வள்ளலே உந்தம் உன் வள்ளலே உந்தமர்க்கு என்றும் உன்னுடைய அடியார்களுக்கு என்றும், உந்தமர்னா உன்னுடைய அடியார்களுக்கு என்றும் நமந்தவர் கள்ளர் போல். இந்த யமதூதர்கள்லாம் திருட்டுக்கார திருடர்கள்லாம் பயப்படுற மாதிரி பயப்படுவாளாம் நமக்கு. கள்ளர் போல பயப்படுறது, திருடர்கள் போல பயப்படுறது அப்படி சொல்றார். கள்ளர் போல் கண்ணபுரத்துறை எம்மானே. படிக்க முடியுமா?
வெள்ளை நீர் வெள்ளத்து அணைந்த அரவணை மேல் துள்ளு நீர் மெல்ல துயின்ற பெருமானே வள்ளலே உன் தமக்கு
வெள்ளை நீர் வெள்ளத்து அணைந்தார் அவனை மேல் துள்ளு நீர் மெல்ல துயின்ற பெருமானே. வள்ளலே உந்தமக்கு என்றும் நமந்தவர் கள்ளர் போல் கண்ணபுரத்துறை எம்மானே.
கள்ளர் போல் கண்ணபுரத்துறை அம்மானே.
மானாகி வையமளந்ததுவும் வாழ் அவுணன் பூணாகம் கீண்டதுவும் ஈண்டு இணைந்திருந்தேன் பேணாதவல் வினையேன் இடர் எத்தனையும் காணேன் நான் கண்ணபுரத்துறை அம்பானே. சுவாமி உன்னை பற்றி நினைச்சிட்டு இருந்தேன், அதனால் எனக்கு துளி கூட துன்பம் வரவில்லைங்கிறத இப்படி சொல்கிறார். அது என்ன நினச்சின்னு இருந்தார்? மானாகி வையம் அளந்ததுவும் வாமனாகச் சென்று வையம் அளந்தது. மானாகினா வா வாமனனாக, மானாகி வையம் அளந்ததுவும் வாழ் அவுணன் பூணாகம் கீண்டதுவும். நரசிம்மாவதாரத்தை சொல்றார், இறைவனுடைய ஆகத்தை கீண்டதை சொல்றார். புரிஞ்சுதா? வாழ் அவுணன் பூணாகம் கீண்டதுவும் ஈண்டு நினைந்திருந்தேன். எப்பொழுதும் நினைத்திருந்தேன், இன்னைக்கு தான் நினச்சேன், எப்படி வேணால் அர்த்தம் பண்ணிக்கோங்க, கண்டினியூஸாக நினச்சேன், எப்படி வேணா வச்சுக்கோங்க, ஆனால் நினச்சேன் நான் ஈண்டு நினைந்திருந்தேன். அதனால் என்னாச்சு? பேணாத வல்வினையேன். சரியே சரியே செய்ய முடியாது, அப்படிப்பட்ட கட்டாரியெல்லாம் நான் பண்ணியிருக்கேன். அதான் பேணாத பேணாத வல்வினையேன் இடர் எத்தனையும் காணேன் நான். இவ்வளோ தப்பு செஞ்சோம் ஒரு துன்பமும் நான் அனுபவிக்கவில்லை. கண்ணபுரத்துறை எம்பானே. படிக்க முடியுமா? மானாகி வையமளந்ததுவும் வாழ்வுணன் பூணாகம் கீண்டதுவும் ஈண்டு நினைந்திருந்தேன் பேணாதவல் வினையேன் இடரத்தனையும் காணேன் நான் கண்ணபுரத்துறை எம்பானே.
ஆகி ஐயம் அளந்ததும் வாழவுணன் ஈண்டு நினைந்திருந்தேன் பேணாத வல்வினையேன் இடரெத்தனையும் காணேன் நான் கண்ணபுரத்துறை அம்மானே.
நாட்டினாய் என்னை உனக்கு முன் தொண்டாக மாட்டினேன் அத்தனையே கொண்டு என் வல்வினையே பாட்டினால் உன்னை என் நெஞ்சத்திருந்தமை காட்டினாய் கண்ணபுரத்துறை அவ்வானே. நாட்டினாய் என்னை உனக்கு முன் தொண்டாக.
முன் என்னை உனக்கு தொண்டாக நிறுத்தினாய். நாட்டினாய் நிலை நிறுத்தினாய். எப்பயுமே பர்மனண்டான ஒரு பிளேஸ் கொடுத்தார். நாட்டினாய்னா புரியுதா? அப்படியே பர்மனண்டாக இருக்குது, எப்போதும் இருக்குது, இடைவிடாது இருக்குது. நாட்டினாய் என்னை உனக்கு முன் தொண்டாக மாட்டினேன் அத்தனையே கொண்டு. மாட்டினேன்னா மாழ்வித்தேன். அந்த ஒரு சின்ன விஷயத்தை வச்சுட்டே நான் மாட்டினேன் அத்தனையே கொண்டு எல்பன் என் வல்வினையை, என்னுடைய வல்வினையெல்லாம் நான் அழித்தேன். இவர் பெருமாள் என்ன தொண்டாக ஏற்றுக்கொண்டாருங்கிற ஒரே காரணத்தால் அப்படின்னு அர்த்தம் முடியும். நாட்டினாய் என்னை உனக்கு முன் தொண்டாக மாட்டினேன் அத்தனையே கொண்டு என் வல்வினையை பாட்டினால் உன்னை என் நெஞ்சு என் நெஞ்சு என் நெஞ்சத்திருந்தமை காட்டினாய். என்னை பாட வச்ச பாசுரம்லாம் சொல்ல வச்சு நான் உன் மனசுல இருக்கேங்கிறத எனக்கு காண்பித்து கொடுத்தாய்ங்கிறத புரியுங்க. பாட்டினால் உன்னை என் நெஞ்சத்து இருந்தமை காட்டினாய் கண்ணபுரத்துறை அம்பானே. படிக்கலாமா? நாட்டினாய் என்னை எனக்கு முன் தொண்டாக மாட்டினேன் அத்தனையே கொண்டு என் வல்வினையை பாட்டினால் உன்னை என் நெஞ்சத்து இருந்தமை காட்டினாய் கண்ணபுரத்துறை அம்மானே. கண்டசீர் கண்ணபுரத்துறை அம்மானை கொண்ட சீர் தொண்டன் கலியன் பொலிபாலை பண்டமாய்ப்பாடும் அடியவர்க்கு எஞ்ஞான்றும் அண்டம் போய் ஆட்சி அவர்க்கு அறி அவர்க்கு அது அறிந்தோமே அவர்க்கது அறிந்தோமே. கண்டசீர் கண்ணபுரத்துறை கண்ணபுரத்துறை அம்பானை. கண்டசீர்னா எல்லாருக்கும் தெரிகிற பெருமையை உடைய, எல்லாருக்கும் தெரியும், எங்கே போனாலும் அதை பற்றி பேசுகிறாங்கன்னு அர்த்தம் முடியும். கண்டசீர் கண்ணபுரத்துறை அம்மானை கொண்ட சீர் தொண்டன், அவர் அவரை அவருக்கு தொண்டனாக இரு தன்னை கொள்ளுகின்ற திருமங்கையாழ்வார் கலியன் ஒலிமாலை பண்டமாய்ப்பாடும் அடியவர்க்கு. பண்டமாய்னா அதை ஒரு பொருளாக மதித்து அதுக்கு ஒரு மரியாதை கொடுத்து பாடுறான். பண்டமாய்ப்பாடும் அடியவர்க்கு எஞ்ஞான்றும் எப்பொழுதும் அண்டம் போய் ஆட்சி அவர்க்கு அது அறிந்தோமே. வைகுந்தத்துக்கு போய் அவர்கள் ஆட்சி செய்வார்கள், அது எமக்கு தெரியும் அப்படின்னு முடிக்கிறார். புரியுது? சேர்ந்து முடியலாமா? கண்டசீர் கண்ணபுரத்துறை அம்மானை கொண்ட சீர் தொண்டன் கலியன் ஒலிமாலை பண்டமாய்ப்பாடும் அடியவர்க்கு எஞ்ஞான்றும் அண்டம் போய் ஆட்சி அவர்க்கு அது அறிந்தோமே.